அதிக வயசுல குழந்தைகள் பெற்றுக்கொண்ட tamilcinema நட்சத்திரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராதிகா சரத்குமார். ஏற்கனவே ரெண்டு வாட்டி திருமணமாகி விவாகரத்தான ராதிகா மூணாவதா சரத்குமார் மணந்தாங்க. இந்த தம்பதிக்கு டூ தௌசண்ட் ஃபோரில் ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த சமயத்தில் சரத்குமாருக்கு ஐம்பத்தோரு வயசு, ராதிகாவுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. நயன்தாரா. நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசுல வாடகை தாய் மூலமா இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவானாங்க. ரேவதி. திறமையான நடிகை ரேவதி நாற்பத்தேழு வயசுல டெஸ்ட் டியூப் மூலமா பெண் குழந்தை பெற்றெடுத்தாங்க. சந்திரா லட்சுமணன். மனசெல்லாம் தில்லாலங்கடி போன்ற படங்கள்லையும் காதலிக்க நேரமில்லை சீரியல்லையும் நடித்து ஃபேமஸான நடிகை சந்திரா தன்னோட நாற்பதாவது வயசுல குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. பிரகாஷ்ராஜ். முதல் மனைவி நடிகை லலிதா குமாரியை விவாகரத்து செஞ்ச பிரகாஷ்ராஜ் டூ தௌசண்ட் டென்னில் நடன இயக்குநரான போனி வர்மாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு ஐம்பது வயசாக இருக்கும்போது வேதாந்தா என்னும் மகன் பிறந்தான். பிரபுதேவா. நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச பிரபுதேவா கடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சிட்ட நிலையில் இந்த வருஷம் தன்னோட ஐம்பதாவது வயசுல பெண் குழந்தைக்கு அப்பாவானார். நீலிமா ராணி. நீலிமாவுக்கும் அவர் கணவருக்கும் பன்னெண்டு வயசு வித்தியாசம். இந்த நிலையில் தன்னோட முப்பத்தொம்போதாவது வயசுல அவங்க ரெண்டாவது முறை கர்ப்பமாகி பெண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. ஓகே நண்பர்களே, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாது, பெருசாக கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத சினிமா அது மற்றும் அது தொடர்பான தகவலை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நன்றி.